அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் கொஞ்சம் பெரிய சம்பவமாக பார்க்க போகிறோம். இத்தனை நாள் அமெரிக்கா வந்து பெருசாக மிரட்டிகிட்டு இருந்தாங்க. இப்போ சீனா வந்து அமெரிக்காவுக்கு ஒரு செக் வைத்திருக்காங்க. அமெரிக்காவுக்கு வச்ச செக்கில் அமெரிக்காவுடைய குரூடாயிலாம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் அப்படியே ஷேக் ஆகிருக்கு. அந்த பக்கம் ஐரோப்பாவும் கொஞ்சம் மாட்டிக்கிட்டாங்க இந்த சூழலில். என்ன அப்படி சீனா செக் வச்சிட்டாங்க அமெரிக்காவுக்கு? ஏன்னா பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரி ஓகே, உங்களுடைய குடும்ப பிடி குடிமிப்பிடி எங்ககிட்ட தான் இருக்குது, முடிச்சிடறோம் உங்க கதைன்ற மாதிரி நீங்கள் சீனா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. என்ன விதமான முடிவுகள் அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் பார்த்துடலாம். ஏன் இன்றைக்கி ஏசியா மார்க்கெட் பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு, பட் ஆனால் அந்த பக்கம் ஐரோப்பாவுடைய மார்க்கெட் வந்து பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடைந்திருக்குன்றது ஒன்று. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, இந்த யூஎஸ்எய்டு யூஎஸ்ஏஐடி இருக்கு இல்லையா, இந்த ஃபண்டு நிறுத்தினதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு விஷயமும் பூதாகரமும் வெடித்திருக்கிறது. மிடில் ஈஸ்டில் தீவிரவாதத்தை ஒரு பக்கம் வளர்த்துறதுக்கு இன்னொரு பக்கம் இருந்தாலும் எல்லா காரணத்துக்கும் இந்த யூஎஸ்எய்டு தான் வந்து மிக முக்கிய பங்காற்றி இருக்கிறது. குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய காசாவில் ஹமாஸுக்கு முக்கிய ஒரு எயிட்டி பர்சன்ட் ஃபண்டிங் கொடுத்தது டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து அதுக்கு முன்னாடி சிக்ஸ்டீன்லேருந்தே சொல்கிறாங்க. அந்த அளவுக்கான நிதிகளை ஃபுல்லாக கொடுத்ததே யார் அப்படின்னா யூஎஸ்எய்டு தான் சொல்கிறாங்க. லெபனானில் அந்த பக்கம் ஆசாத் ரீஜியனுக்கு எதிராக ஃபண்டிங் பண்ணியிருக்காங்கன்றாங்க. அதை பற்றின ஒரு முழுமையான தகவலையும் கொஞ்சம் டெப்த்தாகவும் நம்ம பார்த்தலாம். இன்றைய பொருளாதாரத்தை வேறொரு கோணத்தில் நம்ம பார்க்க போகிறோம். சீனா தடையால் என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. அப்படியே கொடுக்கலாம். நான் இன்னைக்கு காலையில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தேன், ஒரு பன்னெண்டு மணிக்கு பக்கம் போட்டிருந்தேன். குறிப்பாக மெக்சிகோ கனடா எப்படி அவங்க பேக் எடுத்தாங்க, அதுக்கப்புறம் அமெரிக்கா எடுத்த ஸ்டெப் என்னன்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு நிமிஷம் பக்கம் பேட்டி பேசியிருக்கேன் நான். முடிஞ்சால் அந்த வீடியோவை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம இந்த பதிவுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஹாப்பி நியூஸ் ஒன்று ஷேர் பண்ணிட்டு போயிடலாமே, அப்போ தானே வீடியோ பதிவே கொஞ்சம் கலகலன்னு ஆரம்பிக்கும். குறிப்பாக ஐரோப்பாவில் ஏற்கனவே ஒரு பிளான் ஒன்று எக்ஸிக்யூட் பண்ணாங்க. ஏன்னா நிறைய மக்களுக்கு உண்ணுகிற உணவில் வந்து சரியான அளவு புரோட்டீன் மீதியெல்லாம் கிடைக்காதனால ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே இந்த புழுவெலாம் இருக்குல்ல, வாம் சொல்லுவாங்க, அந்த புழுவை நல்லா ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதை பவுடர் ஆக்கி அந்த பவுடரை கேக்கு, ஐஸ்கிரீம், மீதி வேறு பாஸ்தா போன்ற பொருட்களை கலந்துட்டோம் அப்படின்னா அந்த வாம் புழுவோட அந்த பவுடர் வந்து நல்ல புரோட்டீன் கொடுக்கும்னு சொல்லிட்டு ஃபைண்ட் அவுட் பண்ணாங்க. அதுக்கான டேட் டேட் வந்து இப்போ பிப்ரவரி பத்தாம் தேதி பத்தாம் தேதியிலிருந்து முழு உத்தரவு கொடுத்துட்டாங்க. நாலு percent U U V treated meal worm அப்படின்றாங்க. மீல் வாம் அப்படின்னா அந்த புழுவை, இதுக்காகவே அந்த புழுவை வளர்த்தி ட்ரை பண்ணி பவுடர் ஆக்கி கொடுக்க போகிறாங்க. இதுக்கப்புறம் ஐரோப்பானுடைய கேக்கில் பெரும்பாலும் சைவத்தை பார்க்க முடியாது, எல்லாமே அசைவமாக தான் இருக்க போகிறது. ஏன்னா இந்த புழுவோட பவுடர் தான் இருக்குன்ற மாதிரி ஒரு ஒப்புதலை கொடுத்துட்டாங்க. அதனால் பேஷ் பேஷ், அருமையான ஒரு முடிவு. புரோட்டீனுக்காக பெரிய முடிவுகள் எடுத்திருக்காங்க. இது நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிட்டாலும் சரி. இரண்டாவது சம்பவம் என்னன்னா, மெக்சிகோ என்ன சொல்லிட்டாங்கன்னா, கிளாடியா ஷென்பம் அவர்கள், ரொம்ப பிரசிடென்ட் அவர்கள் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க, நாங்கள் உங்களுக்கு எல்லாமே ஒத்துழைக்கிறோம், எல்லை பகுதியில் ட்ரக் கார்டல்ஸ் யாரும் உள்ளே வராத மாதிரி பார்த்துக்கிறோம். ஒன்றே ஒன்று, எல்லா சம்பவத்துக்கும் நீங்களும் காரணம். எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான ட்ரக் கார்டல்ஸ் கிடைக்கக்கூடிய ஆயுதமே அமெரிக்காவிலேருந்து தான் வருது. அதை நீங்கள் தடுத்தீங்கன்னாவே பெரும்பாலும் மறுபடியும் உங்கள் உள்ளே வரது எல்லாமே நின்று போயிடும். முதல்ல உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா சரியாக போயிடும் அப்படின்னு ரிட்டர்ன் பேக் அடிச்சிருக்காங்க. இன்னும் என்னென்னா, கொஞ்சம் யூகே என்ன பண்ணிட்டாங்க, ஏற்கனவே நம்ம பொருளாதாரத்தில் கொஞ்சம் டவுனாக இருக்கும், அதனால் என்ன பண்ணலாம், ஏன் நம்மளுக்கு பெரிய அண்ணன் கூட வம்பு, பேசாமல் அவரோட அனுசரித்து போயிடலாமே, நம்ம இப்போ ஒரு ஆஃபர் ஒன்று கொடுத்துடலாம், அமெரிக்கா கேஸை நாங்கள் அதிகமாக வாங்குறோன்ட்டு இன்றைக்கி ஒரு அதிரடி ஆஃபர் கொடுத்துட்டாங்க. அங்கே நம்ம கந்தசாமி அவர்களும் வந்து குழு குழுன்னு ஆகிட்டார். அடே அருமையான முடிவாச்சே, U K you done a good job அப்படின்ற மாதிரி ஒரு பாராட்டி இருக்கிறாங்க. இது இல்லாமல் இன்னொரு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸும் கொடுத்துட்டாங்க யூகே. என்னென்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அப்போ என்ன பண்ணுறாங்க, அமெரிக்கா கிட்ட நாற்பத்தெட்டு ஃபைட்டர் ஜெட் வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதுக்கப்புறம் ஒரு உத்தரவாதம் கொடுத்தாங்க, இன்னும் ஒரு நூற்றி முப்பத்தெட்டு பக்கம் வாங்குறேன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை அமெரிக்கா கிட்ட. இப்போ அதையெல்லாம் பெருசாக பார்த்துட்டு, ஏன்னா அதுக்கப்புறம் யூகே என்ன பண்ணிட்டாங்க, ஜப்பான், இத்தாலி இவங்கெல்லாம் சேர்ந்து இவங்க குளோபல் கம்பேக்ட் ஏர் ப்ரோக்ராம்ன்ற மாதிரி உருவாக்கி இவங்களே ஃபைட்டர் ஜெட் உருவாக்கிட்டாங்க. அதனால் கொஞ்சம் அதுக்கான டெஸ்டிங்கும் போயிட்டுருக்கு. அதனால் இப்போ மறுபடியும் ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க அமெரிக்கா, கவலைப்படாதீங்க, எஃப் தேர்ட்டி ஃபைவ் நாங்கள் வாங்கிக்கிறோம், அது எங்கள் டேபிளில் டிஸ்கஸ் பண்ணிட்டுக்கிறோம். ரெண்டு ஆஃபர், ஒன்று அமெரிக்காவோட கேஸ் வாங்குகிறோம், இன்னொன்று எஃப் தேர்ட்டி ஃபைவ் வாங்குறோன்னு. ஓகே ஓகே டன் டன் அப்படின்ட்டு அந்த பக்கம். இந்த பக்கம் தாய்லாந்து சொல்லிட்டாங்க, எதுக்கு நம்மளுக்கு வம்பு, அதனால் நாங்களும் அமே அமெரிக்காவோட ஈத்தேன் வந்து அதிகமாக வாங்குகிறோம், அதனால் உங்ககிட்ட அங்கே சண்டைலாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இதெல்லாம் நான் எதுக்காக சொல்லிட்டு வரேன்றதை உங்களுக்கு புரியும். இப்போ சீனா வச்ச செக் என்ன, ஏன் இவங்களாம் இந்த பக்கம் பல்ட்டி அடிக்கிறாங்கன்றத. குறிப்பாக நார்வே, நார்வேலேருந்து ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் தான் மிக முக்கிய பொறுப்பில் இருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, முன்னாள் நேட்டோனுடைய தலைவர் ஸ்டோல்டன்பர்க் அவர்கள் நாட்டோ சார் நார்வேல அந்த டேரிஃபை எப்படி நாங்கள் சரி பண்ணுறதுன்னு எங்களுக்கு தெரியும், எல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறோம், பதிலுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னு தெரியணுவாங்க. ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க, இல்லை கனடா என்ன பண்ணாங்களோ அதே தான் பண்ணுவாங்க. கனடா என்ன பண்ணாங்க, சரண்டர் ஆகிட்டாங்க. அதே மாதிரி தான் இவங்களும் பெருசாக சொல்லுவாங்க, இருந்தாலும் பெருசாக முடியாது. சரி ஓகே. இப்போ சீனா என்ன பண்ணாங்க, ஒரு பத்து பர்சன்ட்லேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சாங்க. எதற்காக அப்படின்னா, அமெரிக்காவிலேருந்து வரக்கூடிய crude oil, liquefied natural gas, agriculture machinery and vehicle, அது இல்லாமல் ரேர் எர்த் எலிமெண்ட் ஒரு அஞ்சு இருக்குது, அஞ்சையும் வந்து ஏற்றுமதிக்கு தடை விதிச்சிட்டாங்க. குறிப்பாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி கிடையாதுன்ட்டாங்க. அப்போ இதில் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃப் விதிச்சிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, ரேர் எர்த் எலிமெண்ட்டை ஓட்டு மொத்தமாக தடை விதிச்சுட்டு கூகுளுக்கு எதிராகும், அதாவது ஆன்டி ட்ரஸ்ட் அப்படின்ற பேரில் நம்பிக்கை இல்லை அந்த அடிப்படையில் ஒரு இன்வெஸ்டிகேஷன் ஆரம்பிச்சிருக்காங்க. நிறையா தவறான தகவல்களை சீனா பற்றி அளிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு மேபி கூகுள் கூகுளுக்கு தடை விதிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து ஃபைன் போடுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அமெரிக்காவுடைய டெக் நிறுவனத்துக்கு இது ஒரு கேள்விக்குறி வைத்திருக்காங்க. சரி, அமெரிக்காவுடைய குரூடாயிலும் மற்றதும் இந்த தடை விதிச்சாங்கல்ல, இந்த தடையினால அமெரிக்கா எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுன்னா, அமெரிக்க நிறுவனமான யூஎஸ் வெஸ்ட் டெக்சாஸ் இருக்கு இல்லையா, டபிள்யூடிஐனுடைய குரூடாயில் இன்னைக்கு ஒரே நாளில் ஒன்று புள்ளி இருபத்தி ஒரு டாலர் பக்கம் குறைஞ்சிருக்கு. பர்சன்டேஜில் one point six five percentage, அப்போ seventy one point ninety five dollar குறைந்திருக்கிறது. இதை சார்ந்த நிறுவனங்கள் மேலும் பதினஞ்சு பர்சன்ட் பொருளாதார தடையினால பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ நம்ம இரண்டு ஆங்கிளில் பார்த்தலாம். நேற்று எப்படின்னா கனடா பாதிச்சது, அமெரிக்கா பாதிக்கலன்னு சொன்னேன். இன்று என்னன்னா சீனா போடுற இந்த ஃபிஃப்டீன் பர்சன்ட் டேரிஃப்னால சீனாவோட அமெரிக்கா பாதிக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கேன். ஒரு பேசிக் கான்செப்ட் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுறேன், இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு கிளியராக இருக்கும். இப்போ ஒரு புகைப்படத்தை பார்க்குறாங்கல்ல, இப்போ சீனா என்ன பண்ணுறாங்க, ஒரு பேண்ட்டை உருவாக்குறாங்க, அது வந்து ஒரு பத்து டாலர். அமெரிக்கா என்ன பண்ணுறாங்க, அந்த பேண்ட்டை நீங்கள் எங்களுக்கு இறக்குமதி பண்ணீங்கன்னா பத்து பர்சன்ட் வரி விதிக்கிறேன்றாங்க. அப்போ ப்ளஸ் ஒரு டாலர் ஆட் பண்ணிக்கலாம், பதினோரு டாலர் வந்துடும். அப்போ எக்ஸ்பென்ஸ் ப்ளஸ் ப்ராஃபிட் வந்து ஒரு ஒம்பது டாலர் வந்து கடைக்காரர் ஃபிக்ஸ் பண்ணுறாரு. அப்போ அமெரிக்கா மக்களுக்கு வந்து எவ்வளோ விற்கிறாங்க, ரீட்டைல் ப்ரைஸ் வந்து இருபது டாலராக வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஒரிஜினல் ரீட்டைல் எவ்வளோ இருக்குன்னா பத்தொம்பது, ஸோ ஒரு டாலர் சேர்த்து விற்கிறாங்க. அப்போ இது நம்மளுக்கு என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, யார் எந்த பக்கம் வரி உயர்த்தினாலும் அது அவங்கவுங்களுடைய கஸ்டமரை தான் பாதிக்குது இல்லையா? இன்னொரு ஏற்றுமதி பர்சன்ட் ஜிடிபியை தாண்டி அந்தந்த கஸ்டமரை வந்து பாதிக்குது. ஆனால் சீனா வரி உயர்த்தின வந்து குரூட் ஆயில், குரூட் ஆயிலுக்கு சீனாவுக்கு ஆப்ஷன் வந்து எலாபரேட்டாக இருக்குது. இப்போ இந்த பக்கம் எல்லாம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிடுவாங்க, அமெரிக்கா இல்லைன்னா இந்த பக்கம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கிடுவாங்க. இப்போ என்ன, இரண்டு விலையும் ஈக்குவலாக இருக்கும்போது நீங்கள் அமெரிக்காவுடைய குரூட் ஆயிலும் நேச்சுரல் கேஸும் நீங்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் வரி விதிச்சிங்க அப்படின்னா, அப்போ எங்கள் கஸ்டமர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஏன் அங்கே அதிக ப்ரைஸ் கொடுத்து வாங்கணும், நம்ம அந்த ப்ரைஸை நம்ம வாங்கிக்கலாமே அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். அது நான் கனடாவில் கூட சொன்னேன். கனடாவில் குறிப்பாக லிகர்லாம் வந்து பெரிய அளவுக்கு மாற்றினாங்கன்னு சொன்னல. சரி, இந்த பதற்றம் என்னாச்சு அப்படின்னா, அப்போ இந்த அமெரிக்காவோட குரூட் ஆயில் ஏறது மட்டும் இல்லாமல் இன்னொன்று உருவாயிடுச்சு. ஐரோப்பா சந்தைக்குள்ளாரே வந்து ஒரு பெரிய ஒரு பதற்றம் உருவாயிடுச்சு. அப்போ சீனா ஆக்ஷன் எடுக்கிறாங்க, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆக்ஷன் ஆச்சுன்னா ஐரோப்பா பாதிக்கப்படும். இல்லையா ட்ரம்ப் அவர்கள் வந்து அடுத்த கண்ணு யார் பக்கம் திருப்பி வச்சிருக்கிறாருன்னா ஐரோப்பா பக்கம் திருப்பி வச்சிருக்கிறார். அதனால இன்னைக்கு ஐரோப்பாவும் என்ன ஆயிடுச்சுன்னா ஐரோப்பா பங்கு சந்தை பெரிய அடி, ஆனால் ஏசிய பங்கு சந்தைகள் பெரிய வளர்ச்சி. அந்த டிஃபரன்ஸ் நம்ம பார்த்துக்கலாம். ஏசிய பங்கு சந்தையில சீனா வரி விதிச்சா கூட இன்று ஆனால் ஏசிய பங்கு சந்தைகள் பெரிய அளவுக்கு வளர்ச்சி விட்டுருக்கு. அதே ஐரோப்பா பங்கு சந்தைகள் வந்து பெரிய அளவுக்கு வீழ்ச்சி விட்டுருக்கு. காரணம் என்ன, ட்ரம்ப் வந்து எந்த நேரத்துலையும் நம்ம மீது வரி விதிச்சுட்டு வர அப்படின்னால ஃபுல்லாக அவங்க டாலர் அவங்க யூரோ மதிப்புல இருந்து மீதி எல்லாமே நிறைய அடி வாங்கினதான் நம்ம பார்த்துருக்கோம். நம்ம இதில் இன்னொரு ஆங்கிளாகவும் நம்ம பிரிச்சிடலாம். அதாவது இது நம்ம உள்ள அர்த்தத்தில் நம்ம ரொம்ப டெப்த்தாக இறங்கி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஐந்து மிக முக்கியமான ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து தடை விதிச்சாங்க. அதில் ஃபர்ஸ்ட் என்னென்னா டங்ஸ்டன். இந்த டங்ஸ்டன் எதுக்காக யூஸ் ஆகுதுன்னா டைமண்ட்டை வந்து கட் பண்ணுறதுக்காகவும், குறிப்பாக ஆர்டிலரி செல்ஸ் தயாரிப்பதற்காகவும், வெடிமருந்துகள் தயாரிப்பதற்காகவும், இரும்பு போன்ற இதுக்கெல்லாம் கட்டிங் டூல்ஸாகவும். அமெரிக்கா வந்து டங்ஸ்டன் கார்பரைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாக டூரபிள் மெட்டீரியல் சைட்டில் பெரிய அளவுக்கு உருவாகும். கன்ஸ்ட்ரக்ஷன் சைட் அப்படின்னா மெட்டல் ஒர்க்கிங்காகவும் ஆயில் அண்ட் கேஸ் ட்ரில்லிங்காகவும் இந்த டங்ஸ்டன் வந்து பெரிய அளவுக்கு பயன்படுது. சரி, இந்த டங்ஸ்டனுடைய உற்பத்தி யார் அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னா சீனா. சீனா எவ்வளோ பண்ணுறாங்கன்னா அறுபத்தி மூணாயிரம் மெட்ரிக் டன் யூஸ் பண்ணுறாங்க. ஒட்டுமொத்த உலகத்தோட ஏற்றுமதியில் எண்பத்தி நாலு பர்சன்ட் வேர்ல்டுக்கு சப்ளை பண்ணுறதுல சீனா மட்டும்தான். அப்போ நம்ம புரிஞ்சுக்கலாம் விஷயத்தை. அடுத்தது வியட்நாம் பண்ணுறாங்க மூவாயிரத்தி ஐநூறு மெட்ரிக் டன்னு. அப்புறம் ரஷ்யா, அப்புறம் Republic of Korea, Spain, U K. So இதில் சீனா வந்து ஏற்றுமதியை நிறுத்திட்டாங்க. டங்ஸ்டன் வந்து நாங்கள் நிறுத்துகிறோம் அப்படின்னா எண்பத்தி மூணு பர்சன்ட் ஏற்றுமதியை க்ளோஸ் பண்ணுறாங்க. மீதி இருக்கக்கூடிய பதினேழு பர்சன்ட்டு எல்லா நாட்டுக்கும் தேவை. அந்த பதினேழு பர்சன்டில் ரஷ்யாவும் அவங்களுக்கு கொடுக்காது, அதையும் ஒரு ஏழு பர்சன்ட் குறைச்சிடுங்க. மீதி பத்து பர்சன்ட் வச்சுட்டு அமெரிக்கா என்ன பண்ண முடியும்? அமெரிக்கானுடைய மேஜர் இம்போர்ட்டர் யாரு? இங்கே சீனா. சரி, அதையும் தாண்டி நீங்கள் வியட்நாம் கிட்டயோ யூகே கிட்டயோ ஸ்பெயின் கிட்டயோ வாங்குவீங்க அப்படின்னா இப்போ ஐரோப்பாவும் உங்களுக்கு டேஞ்சராக இருக்குங்க. ஐரோப்பா அவங்களும் செக் வச்சாங்கன்னா இதில் ஆட்டம் காணுவது சீனா அல்ல அமெரிக்கா. இந்த ஒரு பேசிக் டேர்ம்ஸ். அடுத்தது இன்னொன்று என்னன்னா இண்டியம். இண்டியம் பேசிக்காக எதுக்கு உதவுது அப்படின்னா டிவியினுடைய டிஸ்பிளே ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஃபோனோட ஸ்க்ரீனுக்காகவும், அப்புறம் இண்டியம் ப்ராடக்ட் வந்து ஃபைபர் ஆப்டிக் டெக்னாலஜியில் பெரிய அளவுக்கு யூஸ் ஆகுது. ஃபைவ் ஜி செல்லுலார் நெட்ஒர்க்குக்கு இண்டியம் இல்லாத பெரிய அளவுக்கு ஒர்க் பண்ண ஒர்க் ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு தேவைப்படுகிறது. அதையும் நம்ம ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அறுநூற்றம்பது மெட்ரிக் டன்னுக்கு மேலே அதிகமான அளவுக்கு வேர்ல்டு லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட்டர் சீனா. அடுத்தது சவுத் கொரியா, அப்புறம் Japan, Canada, Belgium, France, Russia, Uzbekistan. அப்போ சவுத் கொரியா கிட்ட இவங்க டீலிங் வச்சுட்டு போகிறது, இன்னும் ஜப்பான் இப்போ அடுத்த வாரம் அமெரிக்காவுக்கு போகிறாங்க, இதுவுமே அவங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அப்போ இரண்டாவது அடி. மூன்றாவது அடி என்னன்னா பிஸ்மத். பிஸ்மத் எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா குறிப்பாக மெட்ராலஜிக்கல் அடிட்டிவ்ஸ்ன்னுவாங்க. அதாவது மெடிக்கேஷன் அண்ட் அட்டாமிக் ரிசர்ச்சில் ரொம்ப மிக முக்கிய பொருள் வந்து பிஸ்மத். இந்த பிஸ்மத்தோட ஒட்டுமொத்த ப்ரொடக்ஷன் பதினாறாயிரம் டன்னுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சீனா தாங்க ஏற்றுமதி. அப்புறம் Laos, South Korea, Japan, Kazakhstan. அடுத்ததும் பார்த்தோம் அப்படின்னா டெலூரியம். டெலூரியத்தையும் நம்ம பெரிய அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணோம்னா அதுலேயும் யார் அதிகமான எக்ஸ்போர்ட்டர் அப்படின்னா China, Singapore, Canada, Philippines, South Korea. Importer யாருன்னா Germany, Thailand, Hong Kong, Netherlands, Israel. America பெருசாக இம்போர்ட் பண்ணல. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன புரியுது? யார் யார் மீது செக் வைத்திருக்காங்க? ஏதோ அமெரிக்கா வெளிப்படையாக கேஸ் அண்ட் ஆயில்னு அவங்க கிட்ட மட்டும்தான் இருக்கா, இந்த பக்கம் இல்லையா? இத்தனை நாள் அமைதியாக இருந்த சீனா ஓகே எங்கெங்கே கை வச்சா அவங்க ஆட்டம் காண முடியுமோ எல்லாத்தையும் காணுவாங்க. ஏன் அப்படின்னா ஏற்கனவே இவங்க சிப் மீது பொருளாதார தடை விதிக்கிற, மற்றது பொருளாதார தடை விதிக்கிறன்ட்டு அதிலிருந்து தனித்துவமாக இவங்களே இண்டிவிஜுவலாக சிப்லேருந்து எல்லாம் மேக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் பெருசாக அவங்கள பண்ண முடியாது. இதுக்கு பதிலடியாக இன்னொன்று நடந்ததுங்க. இன்றைக்கி ஜெர்மனி என்ன பண்ணிட்டாங்க, பெரிய லாஸுங்க. இன்றைக்கி பெரிய லாஸ் அப்படின்னா ஈல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈல்டு பாண்ட் அப்படின்னா அரசாங்கம் வந்து பத்திரங்களை வெளியிடும், அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அது மாதிரி வந்து வெளியிடும். அந்த பத்திரங்களை வந்து நம்ம வாங்குறோம் இல்லையா, மூணு வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷம். அரசாங்கத்துக்கு எது பெயின் கெயின் அப்படின்னா பத்து வருஷம் பத்திரத்தை வாங்கிட்டு நம்ம கொடுக்கறது தான் அரசாங்கத்துக்கு கெயின். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், பெரிய அளவுக்கு நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா உங்ககிட்ட வந்து தாப்பா ஒரு பத்து லட்ச ரூபா வச்சுக்கோ, பத்து வருஷம் கழிச்சு எனக்கு வர வட்டியெல்லாம் சேர்த்து எனக்கு ஒன்றா கொடுத்துறேன்னா நீங்களும் ஃப்ரீயாக இன்வெஸ்ட் பண்ணுவீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அரசாங்கமும் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அது பத்து வருஷம் கழிச்சு ஆட்சியாளர் யார் வராங்களோ அது அவங்க பாடு. இன்னொன்று பொலிட்டிக்கல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா அதே மூணு வருஷம் அஞ்சு வருஷம்னா அந்த ஃபண்டு நீங்கள் திருப்பி கொடுக்கணும், அது இன்னும் பேர்டன் ஆகிடும், பொருளாதார வளர்ச்சிக்கு பெரிய சிக்கல் ஆகிடும். நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறோம், மூணு லட்சம் ஒருத்தர் வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுத்து, ஏன்னா ஒரு பிஸ்னஸ் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு அஞ்சு வருஷம் ஆகிடும், மூணு வருஷத்துல எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணும் முடியாது. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஜெர்மனியினுடைய ஹீல்டு மார்க்கெட் வந்து இவங்க ஃபிக்ஸ் பண்ண வட்டி விகிதத்தை விட உயர்ந்துட்டு போயிட்டே இருக்குது. இதுலேயும் ஒரு சட்ட சிக்கல் என்ன அப்படின்னா, நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் ஒரு ரெண்டு பர்சன்ட் வட்டி விதித்து அந்த பத்து வருஷம் ஈல்டு மார்க்கெட் வந்து ஹோல்டு பண்ணுறீங்க, பத்து வருஷம் அளவுக்கு நீங்கள் ஹோல்டு பண்ணுறீங்கன்னா இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா வெளியேற நினைப்பாங்க. அந்த பத்திரத்தை வாங்கினவங்க எனக்கு போதும் நான் வெளியேறேன்னா இவங்க மறுபடியும் ஆசை காட்டுவாங்க, இல்லை இல்லை உங்களுக்கு நான் வட்டி விகிதத்தை ஒரு மூணு பர்சன்ட் உயர்த்துறேன், நீங்கள் ஹோல்டு பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஆசை காட்டுவாங்க. அப்போ அந்த பத்திரம் வாங்கினவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சரி ஓகே முன்னையோட ஒரு பர்சன்ட் ஏற்றிட்டாங்க நம்மளுக்கு கெயின் இருக்கும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்க கட்டத்தில் ஒன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இருந்த அந்த ஈல்டு பாண்டு இப்போ போயிட்டு மூணு பக்கத்தில் நிற்கிதான். அப்போ ஒன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து மூணு அப்படின்னா பாதிக்கு பாதி உயர்ந்திருக்கிறது. ஜெர்மனி வந்து ஆட்டம் காண்டுட்டு இருக்கு இப்போ. அது இல்லாமல் அங்கே மக்களோட வாழ்வாதார செலவுகள் இருக்கு இல்லையா, அது இந்த சார்ட்டெல்லாம் பாருங்க.
சிபிஐ, எனர்ஜி, ஃபுட்டு இது எல்லாமே இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து இப்போ ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பாருங்கள், எல்லாம் வளர்ந்து நிற்கிறது. இது ஐரோப்பாவுக்கே மிகப்பெரிய ஒரு சிக்கல். இந்த ஹீல்டு ப்ராசஸ் ஐரோப்பாவிலே மாட்டிக்கொண்டு முழித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இங்கே அவங்க ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அமெரிக்கா அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இணைந்து சீனாவை டார்கெட் வச்சாங்க. இப்போ அதுவே ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள மோதுறதுனால இந்த பக்கம் கொஞ்சம் பெனிஃபிட்டடாக இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ஏசிய பங்கு சந்தைகள் மீது ஒரு நம்பகத்தன்மையும் ஏற்பட்டிருக்கிறது. ஓரளவு கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இருந்தது. இருந்தாலும் ஆஸ்திரேலியா என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் டீப் சீக்கு வந்து தடை விதிக்கிறோம், ஒட்டுமொத்தமாக அமெரிக்கா இங்கே ஆஸ்திரேலியாவுக்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க. தாய்வான் வந்து நேற்றே சொல்லிட்டாங்க, இல்லை இல்லை வேண்டான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அமெரிக்காவுக்கு இன்னொரு செக்கு, நான் ரவிக்குமார் ஆர்கே சேனல்லேயும் ஒரு வீடியோ பதிவு போட்டிருந்தேன். உக்ரைன் கிட்ட இருக்கக்கூடிய ரேர் எர்த் எலிமெண்ட்லாம் எங்களுக்கு கொடுத்துடுங்க அப்படின்லாம் கேட்டார்ல. அதிலுமே என்ன சிக்கல் அப்படின்னா, அந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரை இந்த ஆஷ் கலர் எல்லாமே இந்த டெரிட்டரி கைப்பற்றினாங்க இல்லையா, குறிப்பாக ஆயில், கேஸ், ஓர், நிலக்கரி, rare earth element, precious metals எல்லாமே இரண்டு கலர் இருக்குது. மஞ்சள் கலர்லாம் உக்ரைன் வசமும் ஆஷ் கலர்லாம் ரஷ்யா வசமும் இருக்கிறது. நிலக்கரி அறுபத்தி மூணு பர்சன்ட் இப்போ ரஷ்யா கைப்பற்றி வச்சிருக்காங்க. ஆயில் பதினோரு பர்சன்ட் ரஷ்யா கிட்ட இருக்கு. மீதி இன்னொரு இருபது பர்சன்ட் மெட்டல் ஒரு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட், ஓர் வந்து முப்பத்தொன்று பர்சன்ட். அப்போ பெரும்பாலும் உக்ரைன் வசம் இருந்தாலும் மிக முக்கிய இடங்கள்லாம் அந்த பக்கம் இருக்குது. அவர் என்ன பண்ணுவார் அதனால் உக்ரைன் ஜெலன்ஸ்கினா ரஷ்யா வசம் இருக்கிறத நான் எழுதி வித்துறேன்னு சொல்லிட்டு போகிறாரா என்னன்னு தெரியல. அதுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகிட்டே ஒரு சுமூகமாக போகலாம். இருந்தாலும் நம்ம ஜெலன்ஸ்கி தரப்புலேருந்து எந்தவித அறிவிப்புமே வரல. இப்போ நம்ம மிக முக்கியமாக யுஎஸ்ஏஐடி பற்றி பார்க்கலாம். யுஎஸ்ஏஐடி பார்க்க போகிறதுக்கு முன்பு குறிப்பாக இன்றைக்கி அமெரிக்கானுடைய அதிபர்கிட்ட கேட்குறாங்க, ட்ரம்ப் அவர்கள்கிட்ட, இஸ்ரேல் வந்து வெஸ்ட் பேங்க் போயிட்டு உள்ளே நுழையிறாங்க, அவங்க ஆக்குபை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா. குறிப்பாக அந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். பெரிய அளவுக்கு விவசாய நிலங்கள் அங்கே அழிக்கப்படுகிறது, வீடுகள் பெரிய அளவுக்கு தாக்கல் நடத்தப்படுகிறது. இன்றைக்கி வெஸ்ட் பேங்க் பகுதியில் இஸ்ரேலினுடைய இரண்டு இராணுவ வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆக்குபைடு பகுதியில் வந்தீங்க அப்படின்னா நாங்கள் சுட தான் செய்வோம்னு அவங்க சொல்கிறாங்க. அதனால் அடுத்தடுத்த தாக்கல் ரொம்ப ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலை வெஸ்ட் பேங்க் பகுதியில். அதனால் நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கன்னும் போது இஸ்ரேல் வந்து ஒரு பேனா மாதிரி, ஒரு பெரிய டேபிளில் ஒரு பேனா மாதிரி சுற்றி அவங்க க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அதனால் அது அது என்ன சொன்னார்னா, ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மனிதர்கள் அவர்கள், அதனால் சுற்றி அவங்க எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஸ்மால் பீஸ் ஆஃப் லேண்டு அமைதி ஏற்படுத்தணும்னு நினைக்கிறாங்க, சுற்றி இருக்கிறவங்களால அமைதி ஏற்படல, அதனால நாங்கள் அந்த அமைதி ஏற்படுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள போகிறோம்னு சொல்லிட்டு ஒன் பில்லியனுக்கான ஆயுத உதவிகளை அவசர அவசரமாக ஒப்புதல் கொடுக்குறாங்க. யூஎஸ் காங்கிரஸ் உடனடியாக ஒப்புதல் கொடுக்கணுன்றாங்க. அதில் நாலாயிரத்துக்கு மேலே பங்கர் பாம், பங்கர் பாம்னா கட்டிடங்களை துளையிட்டு வேரோடு தகர்ப்பதற்கான பாம்பு வந்து அவசர அவசரமாக கொடுக்குறாங்கன்னு சொல்கிறாங்க. இன்று ஹமாஸ் தரப்புல ஒரு அறிவிப்புமே கொடுக்குறாங்க. என்னன்னா, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, முதல் கட்ட பேச்சுவார்த்தையில் ஒரு மூணு தடவை வெளியிட்டுட்டாங்க. இப்போ இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில ஃபர்ஸ்ட் வந்து காசானுடைய அந்த சைடு வெளியேறினாங்க, அப்புறம் சென்ட்ரல் சைடுலேருந்து இஸ்ரேல் வெளியேறினாங்க. மூன்றாவது ஒப்பந்தம் என்னன்னா ராஃபா எல்லை பகுதியிலிருந்து வெளியேறினாங்க. அடுத்த செகண்ட் பேஸ் அப்படின்னும் போது இஸ்ரேல் இனி உள்ள இருக்கக்கூடிய கட்டிடங்களை கட்டி கொடுக்க வேண்டும், மருத்துவமனைகளை கட்டி கொடுக்க வேண்டும், மனிதாபிமான அடிப்படையில் கூட உதவிகளை மேற்கொள்ள வேண்டும். பழையபடி காசா எந்த அளவுக்கு இருந்ததோ அதே அளவுக்கு மறுபடியும் அவங்க புனரமைத்து கொடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? இஸ்ரேலுடைய பொறுப்பு. இது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. இந்த பேச்சுவார்த்தை படி எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணுன்றாங்க. இந்த இடத்துல தான் யுஎஸ்எய்டு வந்து நிற்கிறாங்க. என்ன அப்படின்னா, யுஎஸ்எய்டு வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அவங்க பெரிய இலீகல் மணியும் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் பெரிய அளவுக்கு வேலைகளை செய்திருக்காங்கன்றதையும் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக ஒரு கட்டுரை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக the focus of western Islamism அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ரிசர்ச் பேப்பர் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இந்த ரிசர்ச் பேப்பரை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுக்குறேன், முழுசாக போய் பாருங்கள். ஃபண்டிங் சோர்ஸ் வந்து எங்கெங்கே போயிருக்கு அப்படின்றது ஃபண்டிங் சோர்ஸில் இந்த ஒரு புகைப்படத்துலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க, ஒரு point of view funding source எங்கே போயிருக்கு அப்படின்றதையும். இந்த செப்டம்பருக்குள்ளார கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு புள்ளி ஆறு பில்லியன் பக்கம் இன்னும் ஃபண்டிங் வந்து வெயிட்டிங் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கிறது. இதில் குறிப்பாக Ukraine, Ethiopia, Jordan, democratic Democratic Republic of Congo, Somalia, Yemen, Afghanistan, Nigeria, South Sudan, Syria, இங்கே காசா, பாலஸ்தீன் எல்லாத்துக்கும் கொடுக்குறாங்க. நவம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு கட்டுரை ஒன்று வெளியே வந்தது. அப்போ இரநூத்தி முப்பது மில்லியனுக்கு மேலே யுஎஸ்எய்டு வந்து யாருக்கு கொடுக்குறாங்கன்னா வெஸ்ட் பேங்க்குக்கும் காசாவுக்கும் கொடுக்குறாங்க. வெஸ்ட் பேங்க்குக்கும் காசாவுக்கும் கொடுக்கறதுல என்னென்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அந்த அறுநூறு மில்லியன் கொடுத்தது முழுக்க முழுக்க இங்கே யாருக்குன்னா ஹமாஸ். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாறு கேப்லேயே வந்து யாகே சின்வாரோடைய தம்பி ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து ஃபவுண்டேஷன் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறார். அவர் கையில தான் பெரும்பாலான நிதிகளை வந்து கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க ஹமாஸ் கிட்ட மட்டும் அப்படின்னா, ஹமாஸ் கிட்ட மட்டும் one two point one billion அளவுக்கான நிதிகளை கொடுத்துருக்காங்க. அந்த நிதிகளை வைத்து தான் இன்னைக்கு காசாவுக்குள்ளார பெரிய அளவுக்கு டனலை கட்டமைச்சது, ஆயுதங்களை கட்டமைச்சது, எல்லாத்தையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அமெரிக்கா கொடுத்த யுஎஸ்எய்டு தான் இன்னைக்கு காசானுடைய முழு செயல்பாட்டுக்கும் ஹமாஸுடைய முழு செயல்பாட்டுக்கும் காரணம் இருக்காங்க. இங்கே மட்டும் இல்லை, இந்த இந்த சார்ட்டை பாருங்க. ஒட்டுமொத்த இஸ்லாமிக் ரீஜனில் இருக்கக்கூடிய study of Islam and democracy அங்கேயும் சரி, Islamic Relief Agency, Islamic Relief Ethiopia, Islamic Relief World Wide, Islamic Society and Welfare, அப்புறம் ஹியூமன் ரைட்ஸுக்கும், அப்புறம் Mercy U S A Aid and Development, Muslim Aid, Palestine Children and Relief Fund, இது எல்லாமே சமி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இன்ன வரைக்கும் கொடுக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு தொகைகள். இதெல்லாம் சம்மரைஸ்டு பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சம்மரைஸ்டு பண்ணதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலான தொகைகள் இப்போ இருக்கக்கூடிய அங்கே கத்தாரில் உட்காந்து பேச்சுவார்த்தை நடத்துறாருல, அவர் கூட நூற்றி ஐம்பது மில்லியனுக்கு மேலே ஃபண்டிங் வாங்கியிருக்கிறாராம். யூஎஸ் எய்ட்ல இருந்து ஃபண்டிங் வாங்கியிருக்காங்க. லெபனானில் இருக்கக்கூடிய என்ஜிஓஸ் இருக்காங்கல்ல, குறிப்பாக ஹல் அக்பர் அப்படின்னு ஒரு குரூப்ஸ் இருக்காங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஆல்மோஸ்ட் நூற்றி இருபத்தி மூணு மில்லியனுக்கு மேலே வாங்கியிருக்காங்க லெபனான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. இப்போ அவங்களும் தனது கவலையை வந்து தெரிவித்திருக்காங்க. சிரியாவில் இருக்காங்கல்ல, சிரியாவில் ஆசாத் அரசாங்கத்துக்கு எதிராக பெரிய அளவுக்கு அல் கொய்தா வளர்த்துறதுலேருந்து மற்ற டெலிவிஷன் சேனல்லேருந்து எல்லாத்தையும் பெரிய அளவுக்கு புரபகண்டாவுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பெரிய ஃபண்டிங் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு ஆசாத் ரீஜியனை வெளியே அனுப்புனதுல யாருக்கு மிக முக்கிய பங்கு இருக்குன்னா யூஎஸ்ஏடுக்கும் யூகேனுடைய ஃபண்டுக்கு தான் இருக்காங்க. அது யூஎஸ்ஏடு வந்து ஒரு ஃபிஃப்டீன் பில்லியனுக்கு மேலே செலவு பண்ணியிருக்காங்க சிரியாவுக்குள்ளார. இந்த ஃபிஃப்டீன் பில்லியன் ஃபண்டுமே வந்து ஆப்போசிஷனுக்காகவும் ஆன்டி கவர்மெண்ட் ஆப்ரேஷனுக்காகவும் பயன்படுத்தி இருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலையுமே வந்து ஜார்ஜி சோரஸோட இணைந்து மிகப்பெரிய வேலைகளை செய்ததில் யூஎஸ்ஏடுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கிறதுனா அது ஒரு பெரிய கதைங்க, ஒரு இருபது முப்பது பக்கம் வருது. நான் தனி வீடியோ போகணும்னு நினச்சேன் நான். ஸோ இந்த அளவுக்கு மிடில் ஈஸ்டில் உள்ள போந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி எல்லாத்தையும் செஞ்சது யார் அப்படின்னா அமெரிக்காவுடைய யூஎஸ்ஏடு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சி பார்க்கும்போது இப்போ நம்மளுக்கு புரியும். பார்க்கலாம், இந்த ஃபண்டிங்கெல்லாம் ஒட்டு மொத்தமாக நாங்கள் நிறுத்தியிருக்கோம்னு சொல்கிறாங்க. நிறுத்தினதுனால அவங்கவுங்க ஃபண்டை வச்சுட்டு அவங்கவுங்க பண்ணாங்க அப்படின்னாங்கனாவே இந்த பதற்றம் எல்லா இடத்துலையும் தனியாக ஆரம்பிச்சிடும். ஏன்னா ஒருத்தர்கிட்ட அதீத பணமோ அதீத மற்றதும் வந்தால் அடுத்தடுத்த சிந்தனைகள் தோணும், தாக்கல் நடத்தணும், மற்றதெல்லாம் பண்ணணும்னு நினைப்பாங்க. அப்படி இல்லையா அடுத்த கட்ட நகரமும் அடுத்த கட்ட வேலையும் பார்த்துட்டு போயிடுவாங்க, அமைதி ஏற்பட்டுரும். அவ்வளோதான். So simple. பணமும் அதிகாரமும் இருக்கிற இடத்துல பிரச்சனை இருக்க தான் செய்யும். ஸோ அந்த அதிகாரத்தை மறைமுகமாக உருவாக்கியது யார் அப்படின்னா யூஎஸ்எய்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த இதையும் பாருங்கள் நீங்கள், உங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அங்கேயும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா பெரிய அளவுக்கு இந்த ஒயிட் பீப்புள் பிளாக் பீப்புள்ன்ற ஒரு மார்ஜினாலிட்டியை வந்து கிரியேட் பண்ணாங்க, டிரான்ஸ்ஜெண்டர் பீப்புளுக்கு பெருசாக கொடுத்தாங்கன்ற மாதிரியான பெரிய விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா இலீகல் மைக்ரன்ஸை வெளியேற்றுறதுல அமெரிக்கா ரொம்ப குறியாக்குறாங்க. ஏழு லட்சம் அமெரிக்காவில் இந்தியனுடைய மைக்ரன்ஸ் இருக்காங்க. அமெரிக்காவுடைய சி செவன்டீன் போர் விமானத்தில் வந்து கொண்டிருக்கிறார்கள். முதல் கட்டமாக இரநூத்தி முப்பது பேர், ஏழு லட்சம் பேரையும் நாங்கள் அனுப்பியே தீர்வுன்றாங்க. இந்தியாவும் வருக வருக நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ஒரு சட்டம் இங்கே இந்தியாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. தடுப்பு முகாமில் அறுபத்தி மூணு நாட்டவரை சேர்ந்தவங்க இன்னும் வச்சிருக்கீங்க, ஏன் அவங்கள பற்றின முடிவுகள் எடுக்காமல் இருக்கீங்க, நல்ல நாள் பார்த்துட்டு இருக்கீங்களா? அவங்க தான் வெளிநாட்டிலேருந்து வர மக்கள்னு தெரியுது, குற்ற செயல்கள் ஈடுபடுறாங்கன்னு தெரியுது. நாங்கள் போகாத குறைக்கு அவங்களுக்கு ஜாமீன் கொடுத்தா அவங்கள பாதுகாக்கிறது ஒரு போலீஸு, நாடு கடத்தினா வேலை முடியல, ஏன் இன்னும் சட்டங்கள் வலிமையாக்கவில்லை, வெளியேற்றுங்கள்ன்ற மாதிரி இன்னைக்கு கேட்டிருக்காங்க. ட்ரம்ப்போட அரசாங்கத்தும் கூட ஃபெடரல் அரசாங்க ஊழியர்கள் இருபதாயிரம் பேர் இன்ன வரைக்கும் ரெடியாகிறாங்களாம். நீங்கள் கொடுக்குற எட்டு மாதம் சம்பளத்தையும் பிஎஃப் பணத்தையும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போயிட்டே இருக்கோம் சாமி, உங்களுக்கும் எங்களுக்கும் அந்த சங்காத்தமே வேண்டாம், பை பை கிளம்புறோன்னு இருக்காங்களாம் இருபதாயிரம் பேர். நியூயார்க் சிட்டியில் வந்து குற்றங்கள் குறைந்திருக்கிறதா இந்த ஜனவரி மாதம். கொலை குற்றங்கள் இருபத்தஞ்சு நடந்ததான், இதுக்கு முன்னாடி முப்பத்தி மூணு நடக்குமா மாதம், இப்போ இருபத்தஞ்சு நடந்திருக்கான். திருடு வழக்கு வந்து ஆயிரத்தி அறுபத்தி மூணு தான், அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஆறாம். அப்புறம் அதீத அதாவது ஃபெலோனி அசல்ட் அப்படின்னா கொடூர குற்றங்கள், கொடூரமாக தாக்கிறது செய்யுது அந்த மாதிரியான விஷயங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்குன்றாங்க. அப்புறம் டிரான்சிட் கிரைம்னா இந்த வா ட்ரெயினில் பஸ் எல்லாம் குற்றங்கள் செய்கிறாங்கல்ல அது மாதிரி குறைஞ்சிருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் ஸ்வீடன் ஸ்வீடனுக்குள்ளார ஒரு பள்ளிக்கூடத்தில் நுழைந்து துப்பாக்கிச்சூடு ஐந்து பேருக்கு சொல்கிற நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்காங்க. எத்தனை பேர் இருந்தாங்க என்ன நட தெரியல. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். பதற்றமான நாடுகள் பட்டியலில் ஸ்வீடன் வந்து டாப் லிஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.